பொய் பேசி தேவனுடைய ஊழியத்துல பெரிய ஆளா மாறணுங்கிற ஒரு எண்ணத்தை தூக்கி போடுங்க. உண்மையா உத்தமமா இருந்துதான் ஊழியம் செய்யணும். பவுல் சொல்றாரு, என்னை கர்த்தர் உத்தமன் என்று எண்ணி இந்த ஊழியத்தை எனக்கு தந்திருக்கிறாரா. இன்னைக்கு அநேக ஊழியர்கள் உத்தமர்களாக தேவனுக்கு முன்பாக இல்லை, மனிதர்களுக்கு முன்பாக உத்தமர்களாக காட்டிக்கொள்ள அவங்க முயற்சி செய்யறாங்களே ஒழிய தேவனுக்கு முன்பாக இல்லை. நிறைய பேர் பாத்துங்களேன், கீழே வந்து இடறி விழுவாங்க, சுத்தி முத்தியும் பார்ப்பாங்க வேடிக்கை. யாருமே பார்க்கலைன்னா எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காது, கடந்து போயிடுவாங்க. ஆனா நாலு பேர் பார்த்துட்டாங்கன்னா தான் அங்க குற்ற உணர்ச்சியே வருது. பாவம் செய்யும் போது அப்படித்தான். பாவம் செய்யும் போது ஒருத்தர் அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, ஐயோ அப்படின்னு மனம் திரும்புறது இல்லை. யாராவது நாலு பேருக்கு தெரிஞ்சுட்டா மட்டும்தான் அந்த வலி வேதனையெல்லாம் இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில வருது. இது ஒரு மிகப்பெரிய தவறு. நல்லா கவனிங்க. கர்த்தர் உங்களை எப்போதுமே பார்க்கிறவரா இருக்கார். அவருக்கு முன்பாக நீங்க உத்தமர்களாய் ஊழியம் செய்யணும். நாலு பேருடைய கண்ணுக்கு மாட்டினா மட்டும்தான் அவமானம், நாலு பேர் கண்ணுக்கு மாட்டினா மட்டும்தான் அது வந்து வருத்தம்னு நினைக்காதீங்க. தேவாதி தேவன் உங்கள் உள்ளிந்திரியங்களையும் அறிகிறவராய் இருக்கிறார். அதனால உங்க ஆவியிலையும் பரிசுத்தமா இருக்க கற்றுக்கொள்ளுங்க.